ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு ஹார்பர் பீச்சில் தான் வாங்கிட்டு வந்தேன் மீன். என்னென்ன மீன்லான்னு வாங்க பார்க்கலாம். பாருங்கள், வெலை மீன் நல்ல பெரிய மீனாக இருக்குது. இதே எத்தனை மீன் இருக்குது? இது கொஞ்சம் பெருசு, குட்டி மீனும் ஒரு 3, மொத்தம் 4 வெலை மீன். அப்புறம் பாருங்கள், பண்ணாமுட்டி. இந்த பண்ணாமுட்டி டேஸ்ட் நல்லா இருக்குங்க. குழம்பு வச்சு பொரிக்கவும் செய்யலாம், டேஸ்ட் அருமையாக இருக்குது. இதெல்லாம் பண்ணாமுட்டி. இது ஒரு முட்டி. இது பாருங்கள், வரி முட்டி. இது டேஸ்ட் நல்லாவே இருக்காது. இந்த மாதிரி மீன் வாங்கக்கூடாது. நான் ஏலத்துலங்கிறதுனால எடுத்துகிட்டு வந்துட்டேன், மொத்தமாக தந்ததுனால. வரி முட்டி டேஸ்ட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். பண்ணாமுட்டிலாம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லாமே பண்ணாமுட்டி நிறைய இருக்குது. ஒரே ஒரு நகர மீன். அப்புறம் குதிப்பு. இது பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க. இருக்கிற மீனில் பயங்கர டேஸ்ட்டான மீன் இதுதான்.
குதிக்கும் ஒன்றும் இல்லை.
இல்லை, குதிக்கலாம் செய்யாது. பேர் அப்படி எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. நல்லாயிருக்கும். இவ்வளவுமே வேறு. இன்றைக்கி முட்டி தான் ஜாஸ்தி. இந்த மீன் இவ்வளவும் 150 ரூபான்னு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இது விலை ஜாஸ்தியாக இல்லை கம்மியான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இதே மாதிரி வீடியோ போடணுன்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.